ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஃபேக் நியூஸ். இன்னும் வந்து இவங்க வீட்லேயே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அஹ், தீபக் சைட்லேருந்து நிறைய பேர் மெசேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்ல ரொம்பவே சூப்பராக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டர் தீபக் அவர்கள். இந்த வாரம் இவங்களுமே நாமினேட் ஆகியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து நேத்தில நேற்றுக்கு ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. தீபக் வந்து சடனாக வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நியூஸ்க்கு அகைன்ஸ்டாக அவங்களுடைய ஒய்ஃப் சிவரஞ்சனி, அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இன்னும் தீபக் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. பிஆர் வந்து இவருக்கு அகைன்ஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் வெளியில். ஸோ அதை யாருமே நம்பாதீங்க. அவர் ரொம்பவே சூப்பராக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் ரூமர்ஸ்லாம் யாரும் வந்து நம்பி நீங்கள் ஓட் போடாமல் இருந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் அந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்கில் ராணுவுக்கு வந்து ஏதோ இன்ஜூர் ஆகியிருக்கு போல். ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒன்ஸ் அகைன் அவங்களுமே பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல்லேயே ஸ்டே பண்ணுறதோ இல்லை வெளியெல்லாம் ஏறல. ஸோ இன்னும் அவங்களும் வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. பட் லைட்டாக இன்ஜூர் ஆகிருக்கு அப்படின்னு மட்டும் நியூஸ் வந்துச்சு. ஈவன் அதுக்கான ப்ரொமோமே ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அண்ட் இன்னொரு சைடு ஆக்ட்ரஸ் அர்ச்சனா அருணுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் வீக் வந்து அந்த வீக்கெண்ட் எபிசோடில் கூட விஜேஎஸ் வந்துட்டு அருண் அவர்களை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க அவங்க கிட்ட. ஸோ அது ரிலேட்டடாக ஒரு வீடியோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து அவங்களுக்கு அகைன்ஸ்டாகவுமே இருக்காங்க. அதில் யார் சரி யார் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக பார்க்குற உங்களுக்கு தான் தெரியும். Because நான் அந்த அளவுக்கு இந்த சீசன் வந்துட்டு ஃபாலோ பண்ணலை. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.